Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆனி மாத பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா புத பகவான் மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறார். இப்போது இதை இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணி தான் பலன்கள் வந்து இந்த ஆனி மாதத்துக்கு மாறுபடும். இந்த ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டு பிர ரெண்டு பெயர்ச்சிகள், புத பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. Sanibhagwan வக்ரம் ஆகிறாரு. வக்ர காலங்கள் ஆறு மாத காலகட்டங்கள். இந்த இதை சம்பந்தப்பட்டு இந்த ஆனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். அன்பான கடகராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடந்த ரெண்டரை வருஷமாக எப்படி இருக்குது? ரெண்டு வருஷமாக எப்படி இருக்குது? இன்னும் சனி பெயர்ச்சி ஆகலை. வாக்கிய பிரகாரம் இல்லை திருக்கணித பிரகாரம் நடந்துடுச்சு. திருக்கணித பிரகாரம் உங்களுக்கான பலன்கள் கிடைக்குதா? உங்களுக்கே தெரியும். சில பேர் கிடைக்குது, இல்லாமல் இல்லை. ஏன்னா ரெண்டு பஞ்சாங்கமும் ஈக்குவல் தான். இதுதான் சிறந்தது, அதுதான் சிறந்ததுன்னு எதுவுமே இல்லை. கோவிலில் ஃபாலோ பண்ணுறது பார்த்திங்கன்னா வாக்கிய பிரகாரம் பஞ்சாங்கங்கள் தான். திருக்கணிதம் வந்து இந்த நம்ம மக்களுக்கு, அதாவது மனித உயிர்களுக்கு எழுதப்பட்டது, திருத்தி எழுதப்பட்டது, வடிவமைக்கப்பட்டது. இது நல்ல பலன்களை கொடுக்குது, நிதர்சனமான பலன்கள், கரெக்டான பலன்களையும் கொடுக்குது, வாக்கியமும் கொடுக்குது. திருநள்ளாறில் எப்படி வந்து அடுத்த வருஷம்தான் சனி பெயர்ச்சி விழா கொண்டாடப்படுது. அதனால் சனி பெ Sanibhagwan வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இன்னும் இருக்கார். சரிங்களா? ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும் சேர்ந்துருக்காரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். சர்பதோஷமான நாகதோஷமான ஒரு காலகட்டம் தான் இது. யார் யாரோ சொல்லியிருப்பாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, தொழிலில் கவனமாயிரு, புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாத, எந்த தொழிலும் புதுசாக தொடங்காத, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. உங்கள் பிடிவாதத்துக்குனால என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் யார் பேச்சும் கேட்க மாட்டீங்க. என்ன சொல்வீங்க? தொழில்னா அப்படி தான் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவீங்க. சண்டையில் கிடையாது, சட்டை எங்கே இருக்குது அந்த மாதிரி தான் நீங்கள் கேட்பீங்க. சரிங்களா? அதனால் அதுக்கான பலன்கள் நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க. கணவன் சொன்னதை மனைவி, கணவன் நீங்கள் மனைவியாக இருந்தால், கடகராசியில் பிறந்த மனைவியாக இருந்தால் கணவன் சொன்னதை கேட்டிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி கடகராசியில் பிறந்த கணவனாக இருந்தால் மனைவி சொல்லியிருந்த விஷயங்களை கேட்டிருக்க மாட்டீங்க. அதனால் பிரச்சனைகள் யாருக்கு அனுபவிக்கிறீங்க? நீங்கள் தான், ரெண்டு பேர் தான் அனுபவிக்கிறீங்க. உங்களால் உங்கள் குழந்தைகள் அனுபவிக்கிறாங்க. கடன் பிரச்சனைகள் தலை தூக்கிடுச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வழக்குகள் உங்கள் மேலே தொடரப்பட்டது. சிலருக்கு வந்து சிறை சிறை செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டுச்சு.
இன்னும் ஒரு ஒன்பது மாத காலகட்டம் தான். போன வருஷம் gurubagavan வந்து பதினோராம் இடத்துலேருந்து கொஞ்சம் அனுசரணை காமிச்சார் உங்களுக்கு. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால என்னென்னா சுப செலவுகள் நிறைய ஏற்படும், விரைய செலவுகள் நிறைய ஏற்படும், பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், வழக்கு நீங்கள் தொடர்ந்து வந்தாங்களே உங்கள் மேலே அதுக்கான செலவுகள் கட்டாயம் ஏற்படும், நடையாக நடப்பீங்க, வக்கீலை பார்ப்பீங்க. இந்த மாதிரி என்னென்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனால் gurubagavan வந்து போன வருஷம் பதினோராம் இடத்துல இருந்ததுனால கொஞ்சம் எல்லாத்தையும் மட்டுப்படுத்தினார். இன்னும் ஒரு ஒன்பது மாத காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அது இல்லாமல் Sanibhagawaan வந்து பார்த்திங்கன்னா வக்ர ஆரம்பமாகுது ரெண்டா மூணாந்தேதி மூணாந்தேதி ஜூலை மாதம் வக்ர ஆரம்பமாகி வக்ர கதிக்கு போனவொடனே என்னென்னா ஒரு சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும், ஏற்படாமல் இருக்காது. இந்த ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் அழுந்தி போயிடும். புது பிரச்சனைகள் எதுவும் வராது. பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் கொடுப்பாரு. இறை வழிபாடு ரொம்ப முக்கியங்க. கடகராசினியர்களுக்கு வந்து கட்டாயம் இறை வழிபாடு நீங்கள் பண்ணணும். தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசை ஒருநிலைப்படுத்துங்க. பதினஞ்சு நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க, இதை பண்ணிடலாம், அதை முடிச்சிடலாம், ஓகே அப்படின்னு. அடுத்த பதினஞ்சு நாள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே டவுன் ஆகிடுவீங்க. அப்போ அந்த டவுன் ஆகிற சமயத்தில், அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் போகிற சமயத்தில் இறை வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக கை கொடுக்கும். பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நமச்சிவய, ஓம் நமச்சிவய, ஓம் நம சிவய நூற்றி எட்டு தடவையோ இல்லை ஆயிரத்தி எட்டு தடவையோ எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை செய்யுங்க. பௌர்ணமி நாட்களில் என்ன பண்ணுங்கன்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். திருவான்மியூரில் இருந்தீங்கன்னா சக்கரம்மா இருக்காங்க, பாம்பன் சுவாமிகள் இருக்கார், அவங்களோட ஜீவசமாதி இருக்குது. பௌர்ணமி நாட்களில் போயிட்டு அவங்கள வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர், அதாவது தொண்ணூறு சதவீதம் இல்லை, நிறைய பேர் போவாங்க. எங்கே அண்ணாமலையார் கிரிவலம் போவாங்க. பௌர்ணமி நாட்களில் கட்டாயம் போவாங்க. பௌர்ணமி நாளில் போக முடியாதவங்க திருவண்ணாமலைக்கு இங்கே இருக்கிற சித்தர்கள் கோவில், சென்னையில் நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்கிற திருவான்மியூரில் சக்கரம்மா ஆலயம் இருக்குது. அந்த அம்மா ஸ்ரீ சக்கராம்சம் மகா பெரியவரே அங்கே வந்து போன போயிருக்காரு. ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம் அது. அங்கே போயிட்டு அந்த அம்மாவோட சிலை இருக்கும். அங்கே உட்காந்திங்கன்னா அந்த அம்மா நேர்லேயே உட்காந்துருக்க மாதிரி தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். மனசு ரொம்ப அமைதியாகிடும் சக்கரம்மா சன்னதியில். பக்கத்துலேயே பாம்பன் சுவாமிகள் இருக்கார், கலாஷேத்ரா பக்கத்தில். அங்கே போயிட்டு பாம்பன் சுவாமிகளை வழிபாடு பண்ணுங்கள். ஒன்றும் வேணாம், பெருசாக எதுவும் பண்ண வேணாம். ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க, பூச்சரம் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். உங்களால் பெரிய லெவலில் இருக்க பண்ண முடியும்னா அங்கே சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்கள், சரிங்களா? எத்தனை பேருக்கு முடியுமோ பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. உண்மையிலேயே அன்னதானத்துக்கு தேவையான அன்னதானம் தேவையானவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நிறைய பேர் வாங்கிப்பாங்க, நிறைய பேர் வாங்கி வச்சுப்பாங்க, அதை ரீசேல் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே அந்த ஆகாரம் தேவைப்படுறது இல்லையா, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. கட்டாயம் பௌர்ணமி நாட்களில் சித்தர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப உத்தமம். ரெட்ஹில்ஸ் பக்கம் போகிற வழியில் காவாங்கரைன்னு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஸ்ரீலஸ்ரீ ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்மா ஜீவசமாதி இருக்குது, கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது. திருவொற்றியூரில் போனீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற ஜீவசமாதிகள் கொட்டி கிடக்கு. பட்டினத்தார் ஜீவசமாதி இருக்குது, பாடகச்சேரி சுவாமிகள் இருக்குது, அந்த மாதிரி வீரராகவ சுவாமிகள் இருக்கார். அந்த மாதிரி நிறைய பேரோட ஜீவசமாதிகள் அங்கே இருக்குது. சுனாமி சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடல் என்ன தான் பொங்கினாலும் அந்த பக்கம் வந்து எதுவுமே ஆகலை. ஏன்னா சித்தர்களோட ஜீவசமாதி இருந்தது அங்கே. சித்தர்களோட நிலை அங்கே, அவங்க எனி டைம் அங்கே இருப்பாங்க. நம்ம உடலால் தான் அவங்க இல்லையே தவிர ஆத்மரூபமாக நம்ம இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. வடலூர் வள்ளலார் போல் எண்ணற்ற சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள் வழிபாடு பௌர்ணமி நாட்களில் பண்ணுறது மிகச்சிறந்தது. அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி அபிஷேகத்துக்கு சிவபெருமான் அபிஷேகம் பௌர்ணமி நாட்கள்லேயும் நடக்கும். தின அபிஷேகம் நடக்கும், பஞ்ச அஞ்சு வேளை பூஜை நடக்கும், ஐந்து கால பூஜைகள் நடக்கும். அன்னைக்கு கொடுக்கலனாலும் பிரதோஷம், சனி பிரதோஷம் வருது இல்லையா, சனி பிரதோஷத்தில் கட்டாயம் பால் வாங்கி கொடுங்க. அந்த நாட்களில் வழிபாடு பண்ணுங்கள். நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாத்துங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லதே நடக்கும் நமக்கு, இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு மட்டும் நினைங்க, அது மட்டும் போதும். பஞ்சாட்சரம் மந்திரம் ஜெபம் பண்ணுங்கள். பஞ்சாட்சரம் பிடிக்கல அப்படின்னா என் பெருமாள் தான் பிடிக்கும்பா, என்னப்பா சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறேன்னா தாராளமாக ஸ்ரீமன் நாராயணோட மந்திரமான ஓம் நமோ நாராயணாய நமக அதை வழிபாடு பண்ணுங்கள். அந்த ஜபம் சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை ஜபம் பண்ணுங்கள். முடிஞ்சால் உப்பிலியப்பன் கோயில் போங்க, திருநாகேஸ்வரம் பக்கத்தில். இப்போ ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு Sanibhagwan இருக்கிறதுனால ராகு கேது சம்பந்தப்பட்ட கோயில் ஸ்தலங்களுக்கு போகிறது மிகவும் சிறப்பு. கும்பகோணத்தில் இருக்கிற உப்பிலியப்பன் கோயில் போயிட்டு மாம் ஏகம் சரணம் ரஜ அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தத்தில் எழுதியிருப்பார் சுவாமி கையில். திருப்பதி இருக்கிற திருப்பதியில் இருக்கிற ஏழுமலையானோட அண்ணன் அவர். அதனால் அண்ணன் சொன்னால் தம்பி கேட்பார், தம்பி சொன்னால் அண்ணன் கேட்பார். அங்கே பூமாதேவி இருக்கார், மார்க்கண்டேயர் இருக்கார். எல்லோரும் வழிபாடு பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகஸ்தலத்தில் போயிட்டு பால் அபிஷேகம் முடிஞ்சால் கட்டுங்க, இல்லைனா அங்கே நின்று அங்கே இருக்கிற சிவபெருமான வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ராகு பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க. மிகச்சிறந்த பலன்கள் நடக்கும். இன்னும் ஒரு ஒன்பது மாத காலகட்டத்துக்கு ஒன்பது மா ஒன்பது மாதம் காலகட்டத்துக்கு அப்புறம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தை நகர்த்திட்டு போகிறதுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ரெண்டு கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பராசியில் நடக்குது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ இந்த சதயம் ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களும், அது இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் gurubagavan சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளணும். எப்போனா இந்த கிரகண சமயத்தப்ப.
இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தப்ப இதே மாதிரி சாந்தி பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணாம் தேதி இன்னொரு சந்திர கிரகணம் வருது. அது வந்து பூர நட்சத்திரம் சிம்மராசியில் ஏற்படுது. அப்போது சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். பூரம், பூராடம், பரணி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி மகா நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூலா நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுமே பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இன்னொரு நட்சத்திரமான கிருத்திகை, சூரியனோட நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவங்களும் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த சந்திரகிரகணத்தப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேவதா தேவதா தேவதை உபாசனை, அதாவது எந்த சுவாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சுவாமி மூலம் ஏற்படக்கூடிய ஜபங்கள் நிறைய நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகண நேரங்களப்போ கிரகண நேரங்களப்போ உங்களுக்கு இந்த எந்த மணி வச்சுருக்கீங்களோ அந்த ஐம்பத்தி நாலு கவுண்ட்டு, நூற்றி எட்டு கவுண்ட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவுண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சுவாமியோட காயத்ரியோ இல்லை மூல மந்திரமோ சொல்லலாம். சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்லோகங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய திமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத், இது வந்து காயத்ரி சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித்த மம சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் ஸ்வாஹா. எந்த சங்கடமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது இந்த சங்கடங்கள் கட்டாயம் நீங்கிடும் விநாயகர் விநாயகர் பெருமான் அருளால். எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயங்கள் தொடங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்து அதுக்கு வழக்கு வழக்கை சந்திக்க போகிறீங்க, முக்கியமான நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா என்ன, ஒரு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே மூணு தேங்காய் சூறக்காய் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லா காரியமும் ஜெயமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.